மோட்டார் சைக்கிளை செலுத்தும் சந்தர்ப்பங்களை தவிர்த்து ஏனைய சந்தர்ப்பங்களில் தலைக்கவசம் அணிந்திருக்கும் நபர்களை உடனடியாக சோதனை செய்யுமாறு போலீஸ் தலைமையகம் சகல போலீஸ் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளது. அவ்வாறு தலைக்கவசம் அணிந்திருக்கும் நபர்கள் சந்தேகத்துக்கிடமான முறையில் நடந்து கொள்வது கண்டறியப்பட்டால் உடனடியாக சோதனை செய்யுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் துப்பாக்கிச் சூடு மற்றும் கொலைகள் உள்ளிட்ட பல்வேறு குற்றங்களை செய்த சந்தேக நபர்கள் தலை மற்றும் முகங்களை மறைக்கும் வகையில் தலைக்கவசம் அணிந்திருப்பது அவதானிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மோட்டார் சைக்கிள் ஓட்டும்போது தலைக்கவசம் அணிவது கட்டாயமாகும். மோட்டார் சைக்கிள் சாரதி மற்றும் பின்னால் அமர்ந்திருப்பவர்களின் பாதுகாப்பு கருதி தலைக்கவசம் அணிவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. எனவே மோட்டார் சைக்கிள் ஓட்டாத போது பாதுகாப்பு தலைக்கவசம் அணிந்திருக்கும் நபர்கள் சந்தேகத்திற்கிடமான முறையில் நடந்து கொள்வது கண்டறியப்பட்டால் அந்த நபரையும் அவரது உடைமைகளையும் சோதனை செய்யுமாறு அனைத்து போலீஸ் அதிகாரிகளுக்கும் காவல்துறை தலைமையகம் அறிவுறுத்தியுள்ளது.